ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம சோம்பேறித்தனத்தினால ஏற்படுற விளைவுகளை பத்திய ஜக்குவும் குட்டி பூதமும் அப்படிங்கிற ஒரு குட்டி கதைய பார்க்க போறோம். ஒரு ஊர்ல ஜக்கு என்று ஒரு குட்டி பையன் இருந்தான். ஜக்குவை எல்லாரும் சோம்பேறி அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க.
ஏன்னா
கிராமத்துல பசங்க எல்லாம் ஓடி விளையாடுவாங்க. ஆனா ஜக்குவோ தூங்கிக்கிட்டே இருப்பான். தன்னோட வேலைக்கே யாராவது வந்து உதவி பண்ணுவாங்களான்னு காத்திருப்பான். ஒரு நாள் ஜக்குவுக்கு தன்னோட வேலைய செய்யணும்னு தோணல. ஊருக்கு புறம்ல இருக்க பெரிய புளிய மரத்தடிக்கு போனான். அங்க மரக்கிளையில ஒரு பூதம் தூங்கிக்கிட்டு இருந்தது. ஆனா அது பார்க்க பயங்கரமா இல்ல, சின்னதா மென்மையான உளியோட இருந்தது. ஆனா அதுவும் ஜக்கு மாதிரியே ஒரு சோம்பேறி பூதம்.
பூதத்தை பார்த்ததும் ஜக்குவுக்கு ஒரு ஐடியா தோணுச்சு.
இந்த பூதத்தை நண்பனாக்கிட்டா என் வேலையெல்லாம் இவனே பண்ணி விடுவான் அப்படின்னு நினைச்சான். உடனே, ஏய் குட்டி பூதமே, நாம நண்பர்களாகிருவோமா? என் வேலைகள் எல்லாம் நீ செஞ்சுட்டா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன், என் கூட வாரியான்னு கேட்டான். பூதம் அரை கண்ண மூடிக்கிட்டு, சரி உனக்கு நிச்சயம் உதவுறேன்னு சொன்னது. ஆனா அப்புறம் நடந்தது கேளுங்க. ஜக்கு துணி துவைனா பூதம் துணிய துவைச்சு கிழிச்சிடும். சமையல் பண்ணுன்னா சாப்பாட்டுல உப்பு அதிகமா போட்டு விடும். குடிக்க தண்ணீர் எடுன்னா பக்கெட்ல குளிக்க தண்ணீரே கொண்டு வந்து விடும். முதல்ல இதெல்லாம் பார்த்து ஜக்கு சிரிச்சா, என்ன பூதண்டா இதுன்னு. ஆனா கொஞ்ச நேரம் ஆக ஆக அவனுக்கே சலிச்சுது. இந்த பூதத்தை வச்சு வேலை செஞ்சா நமக்கு தான் கஷ்டம்தான் அதிகம், நம்ம வேலையை நாமளே செஞ்சிட்டோம்னா நல்லா இருக்கும்னு புரிஞ்சுச்சு. அப்புறம்தான் ஜக்கு தன் வேலைகளை தானே செய்ய தொடங்கினான். மெதுவா அவன் சுறுசுறுப்பான பையனா மாறினான். வேலைய முடிச்ச பிறகு வரும் சந்தோஷம் சாக்லேட் சாப்பிடுறதுக்கும் மேலான சந்தோஷம்னு அவனுக்கே தோணுச்சு. இப்ப ஊர்ல எல்லாரும் ஜக்கு ரொம்ப உழைப்பாளி பையன்னு பாராட்டுறாங்க. ஆனா அந்த சோம்பேறி பூதம், ஹம், அது இன்னும் புளிய மரத்துல தூங்கிக்கிட்டே இருக்கு. குட்டீஸ், என்ன சோம்பேறித்தனம் சிரிப்பா தோணலாம். ஆனா நாமே நம்ம வேலைகளை செஞ்சிட்டோம்னா கிடைக்கிற சந்தோஷம் அது சூப்பரா இருக்கும். என்ன புரிஞ்சதா? அடுத்த கதையோட உங்களை விரைவில் சந்திக்கிறேன். டாடா.